நெகிரி செம்பிலான், ரெம்பாவ், தாமான் செராயா ஏ வகை குறைந்த விலை வீடுகள் தலா 80,000 ரிங்கிட் என அதன் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அவ்வீடுகளுக்கான இன்றைய குலுக்கல் 50 வீடுகளுக்கு மட்டும் நடைபெற்ற வேளையில், இந்நிகழ்ச்சியில் 84 விண்ணப்பதாரர்கள் பங்கெடுத்தனர் என நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு மேம்பாடு ஊராட்சி மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். முன்னதாக மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் ஹரூனை பிரதிநிதித்து இந்நிகழ்ச்சியை தொடக்கி வைத்த நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார், இந்த வீடமைப்பு திட்டத்தின் முதல் பிரிவில் 76 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது என்றும் அதன் அடுத்த கட்ட திட்டத்தில் மேலும் 100 வீடுகள் கட்டப்படும் என குறிப்பிட்டார். இவ்வீடுகளுக்கு தேர்வு பெறும் தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுக்கு அதற்கான அங்கீகார கடிதம் வழங்கப்படும் என்றும் அதனை கொண்டு அவர்கள் வங்கி கடனுக்கு விண்ணப்பம் செய்யலாம் என தெரிவித்தார். வங்கி கடனுதவி பெறுவதில் அல்லது வழங்கப்பட்ட குறிப்பிட்ட அவ்வீடுகளை வாங்குவதில் இயலாமல் போகுமானால் அவ்வீடுகள் குலுக்கல் முறையில் ஏற்கனவே விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். இந்த குறைந்த விலை வீடமைப்பு திட்டத்தை தனியார் மேம்பாட்டு நிறுவனங்கள் மேற்கொண்ட போதிலும் மாநில அரசாங்கம் நிர்ணயித்துள்ள மக்கள் குறைந்த விலை வீடமைப்பு திட்டத்தில் வீடுகள் வழங்கும் தேர்வை மாநில அரசாங்க செயலகம் முடிவு செய்கிறது. அதேவேளை இத்திட்டத்தில் ஏ வகை வீடுகளுக்கு விண்ணப்பம் செய்வோரின் குடும்ப மாத வருமானம் 4,500 ரிங்கிட்டிற்குள் இருக்க வேண்டும். அதேவேளை விண்ணப்பதாரர் அல்லது அவரின் கணவர் அல்லது மனைவியின் பெயரில் ஏற்கனவே சொந்த வீடு இருக்கக்கூடாது என்பதே இதன் விதிமுறை என அருள்குமார் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அருள்குமாருடன் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா, மம்பாவ் சட்டமன்ற உறுப்பினர் யாப் யூ செங், மேலும் சிலரும் கலந்து கொண்டு அவ்வீடுகளுக்கான குலுக்கலை ஏற்று நடத்தினர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.